உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
சார், திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று நான்காம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை, பல்வேறு தரப்பினரும் விமர்சனம் வச்சிருந்தாங்க. விமர்சனத்தை தவிடுபொடியாக்கி தற்போது நாலாம் ஆண்டு.
தேர்தல் பரப்புரையில் ஈடு ஈடுபடும் பொழுது திருச்சியில் பொறுத்த வரைக்கும் அங்கே நகரத்துலையும் சரி கிராமத்துலையும் சரி லட்சக்கணக்கான மக்களை நான் சந்தித்தேன். அப்போ நான் சொல்லும்போது எல்லா இடங்களையும் பொறுத்த போது இந்த திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் அவங்க மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பொறுப்பு அந்த ஆட்சி பொறுப்பு எடுக்கும்பொழுது எந்த சூழ்நிலையிலும் ஆட்சி பொறுப்பு ஏற்றாங்க. கோவிடுடைய ரெண்டாம் அலை, கடுமையான நிதி பற்றாக்குறை, அதுலேயும் அதையும் மீறி இவ்வளோ விஷயங்களை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக நம்மளுடைய மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினாறு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு அவங்க அந்த மாதம் அந்த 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 ஆயிரம் ரூபாய் அந்த உரிமை தொகையாக இருக்கட்டும், நகர பேருந்துகளில் வந்து இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும், இல்லை சாதாரண வீட்டு பிள்ளைங்க இன்றைக்கி அரசு பள்ளியில் பிள்ளை பள்ளியில் படிக்கிற பசங்க அவங்க வந்து நாளைக்கு ஒரு அந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்க கல்லூரியில் சேர முடியாத ஒரு சூழ்நிலை பொருளாதார சிக்கல்னால இருக்கும்போது அதை தவிர்க்கும் விதமாக வந்து புதுமை பெண்ணோ தமிழ் புதல்வன் திட்டம் மூலியமாக இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான ஏழை வீட்டு பிள்ளைகள் இன்னைக்கு கல்லூரி அவங்களுடைய உயர்கல்விக்கு உண்டான அந்த இதாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்னைக்கு இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ இந்த கடுமையான நிதி நெருக்கடியில் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அங்கங்கே சில பிரச்சனைகள் இருக்கு, நான் மறுக்கலை நான். ஆனால் இந்த சில விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த எதனால் செய்ய முடியும்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசுக்கு ஏற்பட்ட அந்த நிதி பற்றாக்குறை, அந்த நிதி பற்றாக்குறை யாரால் ஏற்படுத்தப்பட்டது, அந்த நிதி பற்றாக்குறைக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குண்டான தேர்தல் ஒன்றிய அரசு அந்தந்த தேர்தல் பார்க்கும்போது இந்த அதனால தான் நான் பரப்புரையில் நான் சொல்லியிருந்தேன் நான். அதனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நம்முடைய திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசை நடத்தும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. பல்வேறு சிரமங்களுக்கிடையே நான் பல நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன் நான் பல்வேறு சிரமங்களுக்கிடையே குறிப்பாக அந்த நிதி பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. சில எதிர்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு இதில் குற்றம் சொல்லணும், நம்ம அரசாங்கத்தை ஏதோ ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அவப்பேரை உருவாக்குறதுக்காண்டி அவங்க சொல்றாங்களே தவிர என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி, நம்ம சிறப்பான ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொடுத்துட்டு இருக்காருன்னு நான் சொல்ல முடியும். நான்
சார், பிரதமர் மோடி சொல்றாங்க மீண்டும் நான் தான் ஆட்சிக்கு வருவோம், பாஜக தான் வருவோன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆஹ் எப்படி இருக்கு உங்களோட கூட்டணியோட வ- வ- வலு எப்படி இருக்கு?
அதாவது மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் நானூறு சீட்டுக்கு மேலே நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். நோட்டாவோட ஒரு மோசமாக ஓட்டு வாங்குற ஒரு வேட்பாளர் கூட நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லுவார். அதனால அதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி இதுவரைக்கும் நடந்த அந்த கிட்டத்தட்ட ரெண்டாம் கட்டம் முடிஞ்சு மூணாம் கட்டம் மூன்றாம் தேர்ட் ஃபேஸ் முடிஞ்ச போது பிரகாசமாக இருக்க எங்களுடைய வாய்ப்புகள். தென் மா தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களுக்கு பொறுத்த வரைக்கும் முன்பை விட ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். குறிப்பாக மகாராஷ்டிரா, பீகார், ராஜஸ்தான்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் வருது. நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள்
பிரதமர் இப்போ கடந்த இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமரோட பிரச்சாரத்தை பார்க்கும்போது தொடர்ந்து மத ரீதியான இடஒதுக்கீடு குறித்தும், பாகிஸ்தான் குறித்தும், தொடர்ந்து தாலி போன்ற ஒரு குறிப்பிட்ட மதத்தோட நம்பிக்கைகள் குறித்துமே தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாது இங்கே தெலுங்கானாலனா இஸ்லாமியர்களுக்கு எதிரான இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் மத்திய அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. பாஜகவோட குறிப்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடியோட இந்த பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்?
அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரை கடந்த பத்து வருடங்களாக பாஜகவின் ஆட்சி, நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த பத்து வருஷத்துல இருபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கணும். அதே மாதிரி இப்போ அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறிப்பிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் எழுபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட அவர் பத்து வருஷத்துக்கு கூட ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோல் லிட்டர் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபாய், டீசல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ரூபா ஐம்பத்தி ஏழு ரூபா தான் இருந்தது. பெட்ரோல் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் நூறு ரூபாய்க்கு மேலே விற்கிது, டீசல் அதே மாதிரி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிது. அங்கே அந்த பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் போது என்ன சொன்னாங்கன்னா, சர்வதேச சந்தையில் வந்து கச்சா எண்ணெயுடைய விலை வந்து இன்னைக்கு பீப்பா நூறு டாலருக்கு மேலே போயிருச்சு, அந்த காரணத்தை சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியா குறிப்பாக வந்து ரஷ்யா நாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு டாலர் பீப்பாக்கு தான் வாங்கிட்டு இருபத்தஞ்சு விழுக்காடு கச்சா எண்ணெயுடைய விலை குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பெட்ரோல் டீசல் விலை இப்போ இல்லை, மூணு வருஷத்துக்கு முன்னாடி குறைச்சிருக்கணும். இது மாதிரி அவங்க சொன்னது ஒன்று, செய்தது ஒன்று. நீங்க இன்னைக்கு அவங்க தேர்தல் பரப்புரை ஈடுபடும் பொழுது நாங்கள் இதை செஞ்சோம். இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும், நம்ம நம்மளுடைய தமிழ்நாடு நம்மளுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாமே நாங்கள் இந்த மூணு வருஷத்தை இவ்வளவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்ம. ஆனா அந்த மாதிரி பாஜகவோ பாஜகவின் தலைவர்களோ தேர்தல் பரப்புரையில் இருக்கும்போது இந்த கடந்த பத்து வருடங்களாக என்னென்ன வாக்குறுதிகள் நாங்கள் செய்தோம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்லி ஒரு இடத்துல கூட பேசல. அதற்கு மாற்றாக மத ரீதியாக ஜாதி ரீதியாக ஒரு தவறான ஒரு தேர்தல் பரப்புரை இன்னைக்கு காலையில் வந்த செய்தி என்ன நான் படிக்கும் பொழுது வெளிநாட்டு சதி, வெளிநாட்டில் இருக்கிற வெளி சில வெளிநாடுகள் வந்து பாஜக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதி வேலையில தேர்தலில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். அதே மாதிரி மத ரீதியானது இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு இதா ஒரு ஃபேவரபுளா இருக்கிறாங்க அதாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு முடியான ஒரு பிரிவினை தான் உருவாக்குற மாதிரி அவருடைய தேர்தல் பரப்புரை இருக்கு. அதை கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். உச்சநீதிமன்றத்திலையும் நாங்கள் இதை பற்றி எதிர்கட்சிகள் வந்து கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் எந்தவித நடவடிக்கை எடுத்ததில்லை. இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்களுக்கு வந்து பிஜேபி காரங்களுக்கு ஒரு தோல்வி பயம், குறிப்பாக நம்முடைய பிரதமருக்கு தோல்வி பயம். அந்த தோல்வி பயத்தினால வந்து இன்னைக்கே அவங்க தோல்விக்குண்டான காரணங்களை இன்னைக்கு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
திருச்சியில வாக்கு மையம் இணைத்து பார்வை பார்வையிட்டீங்களா? உங்க பாதுகாப்பு எப்படி?
இல்லை இல்லை அங்கே பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இயக்கத்தோழர்கள் எல்லாருமே வந்து அங்கே ஒரு டீம் மாதிரி போட்டு அவங்க கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மூணு வாரங்களாக வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த இஷ்யூஸும் கிடையாது. பட் என்னன்னா சில இடங்கள்ல திருச்சி விட்டுருங்க, ஈரோடு போன்ற சில தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற அங்கே சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இதாக இருக்குது. சில ஈரோடு மாத்திரம் கிடையாது, இனி ஒரு ரெண்டு மூணு தொகுதியில் சொன்னாங்க. அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கோம். அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க வெற்றி பெறதுக்கு எதை வேணால் செய்யுங்க, மத ரீதியான பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி குறுக்கு வழியில் எது வேணால் செய்யக்கூடிய இதில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவாக திருச்சி மாத்திரம் கிடையாது, எல்லா இடத்தையும் தொகுதி நம்முடைய இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கத்தினை பொறுத்த நாங்கள் இதாக இருக்கிறாங்க, கவனமாக இருக்கிறாங்க.